இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி நேற்றைய தினம் தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்ததன் காரணமாக இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அப்படி களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பத்தில் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. தொடக்கத்திலேயே யஷஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் என இருவரும் விக்கெட்டுகளை இழக்க, இதற்கு பிறகு சுப்மன் கில், சாய் சுதர்சன், ஜடேஜா, துருவ் ஜூரல் என இவர்களும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தனர். இந்தளவுக்கு இந்திய அணி இந்த முதல் இன்னிங்ஸில் திணறுவதற்கு முக்கிய காரணமே மழைதாங்க. ஏனென்றால் நேற்றைய தினம் இந்த போட்டி தொடங்கி முழுவதுமாக நடைபெறுவதற்கு முன்பு பல முறை மழை குறுக்கிட்டு போட்டியை தடை செய்தது. இதனால்தான் நேற்றைய தினம் இந்திய அணி அறுபத்தி நான்கு ஓவர்கள் வரை பேட்டிங் செய்தும் வெறும் இருநூத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. வழக்கமாக எப்போதும் அதிரடியாக விளையாடக்கூடிய இந்திய அணி நேற்றைய ஆட்டத்தில் அறுபத்தி நான்கு ஓவர்களை எதிர்கொண்டு இருநூத்தி நான்கு ரன்கள் தான் எடுத்திருக்கிறது என்றால் இது குறைவான ரன்கள்தான். இதற்கு மிக முக்கிய காரணம் மழை அடிக்கடி குறுக்கிட்டு போட்டியை தடைப்படுத்தி கொண்டே இருந்தது. இதனால் பேட்ஸ்மேன்கள் களத்துக்கு வருவதும் ஒரு சில ஓவர்கள் பேட்டிங் செய்வதும் பிறகு மழை பெய்வதும் போட்டி தடைபடுவதும் என இப்படியாக தொடர்ந்து திரும்ப திரும்ப நடைபெற்று வந்ததால் பேட்ஸ்மேன்களின் ஃபார்ம் என்பது தொடர்ச்சியாக தடைப்பட்டு வந்தது. வழக்கமாக இது போன்ற சமயங்களில் பார்ட்னர்ஷிப் அமைத்து இரண்டு பேட்ஸ்மேன்கள் களத்தில் நிற்கிறார்கள் என்றால் பத்து பதினைந்து ஓவர்கள் வரை களத்தின் சூழ்நிலையை பார்த்துவிட்டு பிச்சின் தன்மையை பார்த்துவிட்டு அதன் பிறகு அதிரடியை தொடங்குவார்கள். ஆனால் நேற்றைய நாளிலோ அதற்கான வாய்ப்பை மழை என்பது தடுத்துவிட்டது. அதே சமயம் என்னதான் இந்திய அணி நேற்றைய தினம் இருநூத்தி நான்கு ரன்கள் தான் எடுத்திருந்தது என்றாலும் நேற்றைய சூழலையும் மழையையும் வைத்து கணக்கிட்டு பார்த்தால் இந்திய அணி எடுத்திருக்கும் இந்த இருநூத்தி நான்கு ரன்கள் என்பது இங்கிலாந்து அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய ரன்கள் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு காரணம் நேற்று நடந்த இந்த முதல் இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரன்களை இந்திய அணி எடுத்த போதே ஆறு விக்கெட்டுகளை இழந்துவிட்டது. இதனால் இந்திய அணி எப்படியும் அடுத்த இருபது முப்பது ரன்கள் எடுப்பதற்குள்ளாகவே ஆல் அவுட் ஆகிவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். அந்த சமயத்தில்தான் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரும் இவருக்கு துணையாக கருண் நாயரும் சேர்ந்து சூப்பரான பேட்டிங்கை வெளிப்படுத்தி இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தனர். அதிலும் பல வருடங்களுக்கு பிறகு இந்திய அணியில் மீண்டும் வாய்ப்பு கிடைத்த கருண் நாயர் இந்த இன்னிங்ஸில் தான் சிறப்பாக விளையாடியிருக்கிறார். இதற்கு முன்பு இதே இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் முதல் மூன்று போட்டிகளில் இவருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்த போது அதில் தொடர்ந்து சொதப்பி வந்தார் கருண் நாயர். ஆனால் இப்போது இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் முதல் நாள் ஆட்டத்தில் மற்ற இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் திணறிய போதும் கூட இவர் மட்டும் வாஷிங்டன் சுந்தரோடு சேர்ந்து சூப்பராக விளையாட இது இந்திய அணிக்கு பலம் சேர்த்தது. அதிலும் நேற்றைய நாளில் அதிகபட்சமாக இவர்தான் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்திருக்கிறார்.
நேற்றைய பிச்சின் தன்மையையும் மழையையும் வைத்து பார்க்கும்போது இந்த ஐம்பத்தி இரண்டு ரன்கள் என்பது பல நூறு ரன்களுக்கு சமமாகும். ஏன்னா இதே மைதானத்தில் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருவரும் ஒரு ரன்னை எடுப்பதற்கே மிகவும் கஷ்டப்பட்டனர். ஆக கடைசி நேரத்தில் கருண் நாயரும் வாஷிங்டன் சுந்தரும் சூப்பராக விளையாடி இந்திய அணியை கரை சேர்த்தனர். அதே சமயத்தில் இந்த போட்டியில் நம்ம மற்றொரு தமிழக வீரரான சாய் சுதர்சனும் சிறப்பாக விளையாடியிருந்தார். இவரும் இந்த போட்டியில் முப்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதுவும் மழையால் பிச்சு என்பது மிகவும் பாதிக்கப்பட்ட போது இவர் களத்தில் பேட்டிங் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்திலேயே இவர் எடுத்த முப்பத்தி எட்டு ரன்கள் என்பது இந்திய அணிக்கு வலுவான தொடக்கத்தை கொடுத்தது. மேலும் கருண் நாயரை எடுத்துக்கொண்டால் இவர் இந்த போட்டியில் அரை சதம் அடித்தது என்பது டெஸ்ட் போட்டியில் இவர் எடுத்த முதல் அரை சதமாகும். அதாவது இதில் ஆச்சரியம் என்னவென்றால் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு முன்பு இதே இங்கிலாந்து அணிக்கு எதிராக முன்னூறு ரன்களை அடித்த பிறகு ஒரு சில போட்டிகளில் தொடர்ந்து சொதப்பியதால் இந்திய அணி இவருக்கு வாய்ப்பு கொடுப்பதை நிறுத்திவிட்டது. அதன் பிறகு மீண்டும் இந்த போட்டியில்தான், அதாவது இந்த தொடரில்தான் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இப்போது இந்த போட்டியில் அரை சதத்தை அடித்து முதல் அரை சதத்தை ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு பதிவு செய்திருக்கிறார். மேலும் இந்த போட்டியின் போது நேற்றைய தினம் நடுவரின் செயல் என்பதும் பெரும் விமர்சனத்துக்குள்ளானது. ஒரு சமயத்தில் சாய் சுதர்சன் பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது இங்கிலாந்து பவுலர் பந்து வீசிவிட்டு எல்பிடபிள்யூக்காக முறையிட்டனர். அந்த சமயத்தில் நடுவர்கள் ஒன்று அவுட் கொடுக்க வேண்டும் அல்லது அவுட் கொடுக்காமல் இருக்க வேண்டும், இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த சம்பவத்தில் இங்கிலாந்து பவுலர் அப்பீல் செய்தும் நடுவர் தர்மசேனா அவுட் கொடுக்காமல் நின்றார். இதுவரை இவர் சரியாகத்தான் செய்திருந்தார். ஆனால் அதே சமயத்தில் பவுலரிடம் பந்து பேட்டில் பட்டது என்று செய்கை மூலமாகவும் செய்து காட்டினார் நடுவர். இதனால் சுதாரித்து கொண்ட இங்கிலாந்து அணி டிஆர்எஸ் எடுக்காமல் தப்பித்து விட்டது. இப்படி நடுவர் செய்வது என்பது முழுக்க முழுக்க தவறான விஷயமாகும். அதாவது இங்கிலாந்து அணியின் ஒரு டிஆர்எஸ்ஐ தர்மசேனா காப்பாற்றியது போல மாறிவிட்டது. இதுபோன்ற தருணங்களில் நடுவர்கள் எந்த செய்கையையும் காட்டக்கூடாது. பிளேயர்கள் அப்பீல் செய்த பிறகு நடுவர்கள் முடிவை கூறிவிட்டு டிஆர்எஸ் எடுக்கும் நேரமான பதினைந்து நொடிகள் வரையிலும் தங்களுக்கு தெரிந்த விஷயத்தை வார்த்தை மூலமாகவோ அல்லது செய்கை மூலமாகவோ சம்பந்தப்பட்ட அணிகளுக்கு தெரிவிக்கக்கூடாது. இப்படி செய்தால் சம்பந்தப்பட்ட அணி இதுபோல டிஆர்எஸ் எடுக்காமல் தப்பித்துவிடும். ஆகவே நேற்றைய போட்டியில் நடுவர் தர்மசேனாவின் இந்த ஒரு முடிவு என்பது இந்திய ரசிகர்களை கோபப்படுத்தியது. ஒருவேளை இந்த போட்டியின் இறுதி கட்டத்தில், அதாவது நடந்து வரும் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் இறுதி கட்டத்தில் டிஆர்எஸ் மூலமாக இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அப்போது அதற்கான மிகப்பெரிய விலையை இந்த நடுவர் கொடுத்தாக வேண்டும். மேலும் நேற்றைய போட்டியில் இந்திய கேப்டன் சுப்மன் கில் இருபத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். ஆனாலும் கூட இதன் மூலம் இவர் மிகப்பெரிய உலக சாதனை ஒன்றையும் நிகழ்த்தியிருக்கிறார். அதாவது இந்திய முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கரின் நாற்பத்தாறு வருட உலக சாதனையை சுப்மன் கில் முறியடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுனில் கவாஸ்கர் கேப்டனாக இருந்தபோது ஒரே டெஸ்ட் தொடரில் அதிகபட்சமாக எழுநூற்றி முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தார். இதுதான் இதற்கு முன்பு ஒரே டெஸ்ட் தொடரில் இந்திய கேப்டன் ஒருவர் அதிகபட்சமாக எடுத்த ரன்களாக இருந்தது. ஆனால் இப்போது நேற்றைய தினம் சுப்மன் கில் இருபத்தோரு ரன்களை எடுத்ததை அடுத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் வரை ஒரே தொடரில் எடுத்த இந்திய கேப்டன் என்ற சாதனையை செய்திருக்கிறார் சுப்மன் கில். ஆகவே கிரிக்கெட் வரலாற்றில் இந்த ஒரு சாதனையும் பிரம்மாண்ட சாதனையாக பார்க்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்றைய முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி ஆரம்பத்தில் திணறினாலும் கடைசியில் சிறப்பாக முடித்துவிட்டது. இப்போது அதே போல இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. அதுவும் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் மட்டும் இந்திய அணி இன்னும் ஐம்பது அல்லது நூறு ரன்களை எடுத்துவிட்டால் கூட, அதாவது முதல் இன்னிங்ஸில் ஏற்கனவே இந்திய அணி நேற்றைய தினம் இருநூத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இப்போது அடுத்த நான்கு விக்கெட்டுகளை இழப்பதற்கு முன்பு கூடுதலாக இன்னும் ஐம்பது முதல் நூறு ரன்களை எடுத்துவிட்டால் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது ஓரளவுக்கு இன்றைய நாளிலேயே உறுதியாகிவிடும். ஏனென்றால் இப்போது இந்த போட்டி நடைபெறும் இடத்தில் அடிக்கடி மழை பெய்வதால் பேட்ஸ்மேன்களுக்கு அது பெரும் சிக்கலாக மாறியிருக்கிறது. இதனால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூறு ரன்களை எடுத்த பிறகு கண்டிப்பாக அதே ரன்களை இங்கிலாந்து அணியால் முதல் இன்னிங்ஸில் எடுக்க முடியாது. ஆகவே முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி முன்னிலை பெற்றுவிடும். அதன் பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி இருநூறு முதல் இருநூத்தி ஐம்பது ரன்களை எடுத்துவிட்டால் கூட மழையின் காரணமாக இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியால் அவ்வளவு ரன்களை எடுக்க முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பாக கடினம். ஆகையால் எப்படி பார்த்தாலும் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இருநூத்தி ஐம்பது ரன்களை மொத்தமாக தாண்டிவிட்டால் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது இந்த போட்டியில் இப்போதே பிரகாசமாகிவிடும். அதிலும் கடந்த போட்டியில் நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் இரண்டு நாட்களாக பேட்டிங் செய்து இங்கிலாந்து அணியை திணறடித்தார். இப்போது கருண் நாயரும் செம்ம ஃபார்மில் விளையாடி வருகிறார். இவரோடு சேர்ந்து வாஷிங்டன் சுந்தரும் சிறப்பாக விளையாடினால் இன்றைய போட்டியில் இந்திய அணி எளிதாக இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்துவிடும். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி மொத்தமாக முதல் இன்னிங்ஸில் எவ்வளவு ரன்களை எடுக்கும் என்பதை பற்றியும், எவ்வளவு ரன்களை எடுத்தால் இந்திய அணிக்கு இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பு உருவாகும் என்பதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.